கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக நான் உங்களை சந்திப்பது மிகவும் சந்தோஷப்படுகின்றேன். ஆகவே கர்த்தர் ஒரு புது நாளை நமக்கு தந்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை கூட்டி தருகிறார். பாருங்க, எல்லாம் அவருடைய கிருபையினாலே புது நாளை நாம் காண ஆண்டவர் செய்கிறார். ஆண்டவர் நமக்கு ஏன் ஒரு புது நாளை நமக்கு கூட்டி தருகிறார் என்று சொன்னா, நாம் மனம் திரும்புவதற்கும், நாம் ஆயத்தப்படுவதற்கும், நாம் விட வேண்டிய காரியங்களை விட்டு விடுவதற்கும் கர்த்தர் நமக்கு அந்த நாட்களை கிருபையாக நமக்கு தருகிறார். ஆகவே நாம் அந்த நாட்களை வீணாக்காதபடிக்கு நாம் நம்மை ஆராய்ந்து பார்த்து ஒவ்வொரு நாளும் நாம் மனம் திரும்பவும், அதாவது என்னுடைய வார்த்தையினாலேயோ அதாவது வீண் பேச்சுகளினாலேயோ நான் ஏதாவது விதத்திலே கர்த்தரை நான் நோக பண்ணி இருக்கிறேனா அல்லது சத்தியத்தை மீறி நான் ஏதாவது நடந்திருக்கிறேனான்னு சொல்லி நாம் நம்மை சோதித்து பார்க்க வேண்டும். ஆனால் இந்த நாட்களில் அதிகமாக நாம் என்ன செய்கிறோம்னா, மற்றவருடைய பிள்ளைகளை பார்த்து அவைகளை குறித்து தான் நாம் கதைத்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகளை நாம் கவனித்து பார்ப்பதில்லை. நாம் எவ்வளோ விஷயத்தை நாம் தவறுகிறோம், நாம் சொல் தவறுகிறோம், நம்முடைய கையின் கிரியைகளினாலே கர்த்தருக்கு நாம் கோபம் மூட்டுகிறோம். ஸோ பல காரியத்தை நாம் செய்கிறோம். ஆனால் நம்முடைய பிள்ளைகளை நாம் பார்க்காமல் மற்றவருடைய பிள்ளைகளை பார்த்து அதை குறித்து நாம் கதைச்சு கொண்டிருக்கிறோம். ஆகவே கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்ம கூட்டி தருகிறார். எதற்குன்னு சொன்னா, நானும் நீங்கள் மனம் திரும்பவும் நம்முடைய மணவாளனாகிய இயேசு கிறிஸ்துவை நாம் சந்திக்க நாம் ஆயத்தமாகுவதற்காகத்தான் கர்த்தர் நமக்கு என்ன செய்கிறார், ஒவ்வொரு நாளையும் நாம் கூட்டி தருகிறார். ஆகவே கர்த்தருடைய கிருபையினாலே நாம் ஒவ்வொரு நாளையும் நாம் காண செய்கிறோம். ஆகவே அந்த நாளை நீங்கள் வீணாக்காதபடிக்கு அந்த வேதம் சொல்லுகிறது, நாட்கள் பொல்லாதவைகள் ஆனதால் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கன்னு சொல்லி. ஆகவே இந்த பொல்லாத நாட்கள் என்று நமக்கு தெரியும், அதை குறித்து நாம் கதைக்கிறோம். ஆனால் நாம் காலத்தை நாம் பிரயோஜனப்படுத்தி கொள்வதில்லை. காலம் என்றால் 24 மணித்தியாலம், அது பாத்தீங்கன்னா தான் காலம். அப்ப இந்த காலம், இப்ப இருக்கிற இந்த காலத்தை நாம் பிரயோஜனப்படுத்தி கொள்ள வேண்டும். ஆகவே நாம விடி எழும்பி நாம் படுக்கும் போகும் வரைக்கும் நாம் என்ன செய்கிறோம், எதை குறித்து நாம் பேசி கொண்டிருக்கிறோம், நம்முடைய கையின் கிரியைகள் எப்படி இருக்கிறது, நம்முடைய கால்களின் நடைகள் எப்படி இருக்கிறது, நம்முடைய இருதயத்தின் தோற்றங்கள் எப்படி இருக்கிறது, நம்முடைய கண்களின் பார்வை எப்படி இருக்கிறது, ஸோ அதெல்லாம் நாம் ஆராய்ஞ்சு பார்க்க வேண்டும். ஆகவே நாம் நம் மனம் திரும்ப வேண்டும். ஆகவே அடுத்த நாள் நமக்கு கிடைக்குமோ என்று நமக்கு தெரியாது. அதனால் தான் எப்ப நாம் ஆயத்தமாகவும் விழிப்புள்ளவர்களாகவும் எச்சரிக்கை உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதுக்கு தான் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு ஆண்டவர் தருகிறார். ஏன்னா அந்த வார்த்தையினாலே நம்மோடு பேசி நம்மை உணர்த்துவிக்கிறதுக்காக கர்த்தர் வார்த்தை தருகிறார். ஆகவே நாங்கள் தொடர்ந்தும் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். உங்களுக்கு தெரியும், நாங்கள் கடந்த முறை நாங்கள் பார்த்தோம் நேபுகாத்நேச்சார் வாழ்க்கையிலே ஆண்டவர் உருவாக்குற மூன்று விதம் காரியத்தை தான் நாம் தியானிச்சு கொண்டு வருகிறோம். அதே போலத்தான் கர்த்தர் நம்மை உருவாக்க விரும்புகிறார். அதாவது தேவன் எப்படி நம்மை உருவாக்குறாருன்னு சொல்லி தான் நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். முதலாவது காரியத்தை நாங்கள் பார்த்தோம்னா, நேபுகாத்நேச்சாரை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற காரியம் அவர் என்ன செய்வாராண்டா, மனுஷரென்று தள்ளப்பட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம். அது எப்படியான காரியம் என்று பார்த்தோம். அதாவது மனுஷரை வந்துட்டு நம்மை தள்ளி, அதாவது வனாந்திரத்துக்கு நம்மை கொண்டு போய் கர்த்தர் நம்மை உருவாக்குகிறார் சொல்லி பார்த்தோம். வனாந்திரத்திலே வந்து நாம் பார்த்தோம் 10 விதமான ஆசீர்வாதத்தும் கர்த்தர் நமக்கு வச்சிருக்கிறார்னு சொல்லி. அதாவது வனாந்திரத்தின் வழியாக நாம் போகும்போது 10 விதமான ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையிலே அது காணப்படும் என்று சொல்லி கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் அதை செய்கிறதையும் நாங்கள் அதை பார்த்தோம், தியானித்தோம். அதான் பாருங்க, அநேக காரியத்தை கற்றுக்கொண்டோம். ஸோ இன்றைக்கு நாங்கள் ஒரு காரியத்தை பார்க்க போறோம். ரெண்டாவது கர்த்தர் நம்மை உருவாக்குற முறையை நாங்கள் பார்க்க போகிறோம். அதுதான் தானியேல் 4ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தை நான் திரும்பவும் உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். பாருங்க, சொல்லப்பட்டிருக்கின்ற மனுஷர் நின்று தள்ளப்படுவாய், அதை நாங்கள் பார்த்து நாங்கள். அடுத்தது வந்து வெளியின் மிருகங்களோடு சஞ்சரிப்பாய், அதான் நாங்கள் பார்க்க போகிறோம். ரெண்டாவது காரியம் என்னென்றா மிருகங்களோடு சஞ்சரிப்பது. ஸோ அதை குறித்து கொஞ்சம் நாம் தியானிக்க போகிறோம், ஆழமாக தியானிக்க போகிறோம். ஸோ அதை மிருகங்களோடு சஞ்சரிப்பதென்றால் அது என்ன, அதுதான் நாங்கள் பார்க்க போகிறோம். பாருங்க, மார்க்கு 2ஆம் அதிகாரம் 12, 13ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். ஏற்கனவே நான் அதை வாசிச்சு இருக்கிறோம். திரும்பமாக உங்களுக்கு அதை ஞாபகப்படுத்துவதற்காக நான் அதை வாசிக்க விரும்புகிறேன். கவனமாய் கேளுங்கள். உடனே ஆவியானவர் அவரை வனாந்திரத்துக்கு போகும்படி ஏவினார். அவர் வனாந்திரத்திலே 40 நாள் இருந்து சாத்தானால் சோதிக்கப்பட்டு அங்கே காட்டு மிருகங்களின் நடுவிலே சஞ்சரித்து கொண்டிருந்தார். தேவ தூதர்கள் அவருக்கு ஊழியம் செய்தார்கள். ஸோ கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவும் பார்த்தீங்கன்றால் அவர் வனாந்திரத்துக்கு போகும்படி பரிசுத்த ஆவியானவரால் ஏவப்பட்டார் என்று நாங்கள் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, அவர் 40 நாள் இருந்து சாத்தனால் சோதிக்கப்பட்டார் சொல்லி அதை சொல்லப்படுகிறது. ஆனால் அது மாத்திரமல்ல, இன்னொரு காரியம் சொல்லப்படுறது, அங்கே காட்டு மிருகங்களின் நடுவிலே அவர் என்ன செய்தாராம், இயேசு கிறிஸ்து சஞ்சரித்துக் கொண்டிருந்தாராம் 40 நாட்கள். பாருங்க, அப்ப அது எக்ஸ்ட்ரா அதில் எழுதியிருக்கு. மார்க்கு சுவிசேஷத்தில் எக்ஸ்ட்ரா அது எழுதப்பட்டிருக்கு. மத்தேயுவிலோ லூக்காவிலோ யோவானிலோ அது எழுதப்படவில்லை. ஆனால் இங்க பார்த்தீங்கன்னா மார்க்கு சுவிசேஷத்துல வந்து அழகாக வந்து அந்த காரியம் நமக்கு சுட்டி காட்டுகிறத. காட்டு மிருகங்களின் நடுவிலே அவர் சஞ்சரித்தார். அது அந்த காட்டு மிருகங்களின் நடுவிலே சஞ்சரிக்கிறதுண்டா அது என்ன பாருங்க. 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம் 32வது வசனம் இப்படியா நமக்கு சொல்லுகிறது. பாருங்க, அங்க பவுல் அப்போஸ்தலன் வந்து ஒரு காரியத்தை அவர் சொல்லுகிறார். நான் எபேசுவிலே துஷ்ட மிருகங்களுடனே போராடினேன் என்று மனுஷர் வழக்கமாய் சொல்லுகிறேன். அப்படி போராடினதினாலே எனக்கு பிரயோஜனம் என்ன? மரித்தோர் உயிர்த்தெழாவிட்டால் புசிப்போம் குடிப்போம் நாளைக்கு சாவோம் என்று சொல்லலாமே. பாருங்க, அப்ப இங்க நாங்க பார்க்கும்போது பவுல் அப்போஸ்தலனும் அவர் சொல்லுகிறார். அவர் என்ன சொல்லுகிறார்னா பாத்தீங்கன்னா, எபேசுவிலே துஷ்ட மிருகங்களோடு அவர் என்ன போராடினாராம். அப்ப அது என்ன அர்த்தம் என்றா, ஏதோ நாம் மிருகங்களோடு சிங்கத்தோடு புலியோடு நாம போராடுவது அதை பத்தி சொல்லப்படவில்லை. அது மிருகத்தோடு போராடுவதில்லை அது அர்த்தம். மிருக குணத்தோடு போராடுவதுதான் அந்த காரியம். பாருங்க, அப்ப நாம வந்து இயேசு கிறிஸ்து வந்து மிருக காட்டு மிருகங்கள் மத்தியிலே அவர் சஞ்சரித்தார் என்று அங்க கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இங்க பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார், எபேசுவிலே துஷ்ட மிருகங்களோடே நான் போராடினேன்னு சொல்லி. அப்ப எப்படியான போராட்டம் என்றால், சங்கீதம் 96:8 சொல்லுகிறது. அதை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். ஜனத்தில் மிருக குணம் உள்ளவர்களே உணர்வடையுங்கள். பாருங்க, அப்ப அதை என்ன சொல்லுகிறது? ஜனத்தில் மிருக குணம் உள்ளவர்களே. அப்ப அதை என்ன அர்த்தம் என்றால், துஷ்ட மிருகங்களோடு காட்டு மிருகத்தோடு நாம போராடுவது சஞ்சரிப்பது என்ன அர்த்தம் என்றால், சொல்லப்பட்டிருக்கின்ற மிருக குணம் உள்ளவர்களோட நாம் என்ன செய்கிறோம்? நாம் வந்து இருக்கிறோம், அப்ப சஞ்சரிக்கிறோம் நாம. அப்ப நாம சுத்தி இருக்கும் ஜனங்கள் பார்த்தீங்கன்னா மிருக குணம் உள்ளவர்கள். பாருங்க, பொறாமை, எரிச்சல், மற்றது அப்படியான காரியங்கள். பாருங்க, பாம்பை பற்றி சொல்லும் போது அது வஞ்சிக்கிறதுன்னு சொல்லி நாங்க பார்க்கிறோம். அது வஞ்சனை உள்ளது, வந்து நம்மை மோசம் போக்கும்னு சொல்லி. இப்படி நம்மை மோசம் போக்குற பல பேர் நமக்கு விரோதமாய் வருவார்கள். நம்மை விழ தள்ளுவதற்கு பல பேர் நமக்கு விரோதமாய் வருவார்கள். நம்முடைய கோபத்தை தூண்டி விடுவதற்கென்று சில பேர் வருவார்கள். அதுதான் சொல்லப்பட்டிருக்கின்றா, துஷ்ட மிருகத்தோடு நான் போராடினேன்னு சொல்லி. அப்ப நானும் நீங்களும் வந்து இந்த நாட்களில் நாம் அதிகமாய் நாம் போராட வேண்டியதா இருக்கிறது. எதுன்னு சொன்னா துஷ்ட மிருக குணம் உள்ளவர்களோடு நாம் போராட வேண்டியதா இருக்கிறது. பாருங்க, நமக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள். ஸோ அதெல்லாம் நாம் இனம் கண்டுபிடித்து அந்த அந்த கிரியைகளுக்கு பின்னால் நாம் போராட வேண்டியதா இருக்கிறது. பாருங்க, மனிதர்கள் வந்து அவர்களுக்கு பின்னாலே கிரியை செய்கிற சத்துருவின் கிரியைகள் காணப்படுகிறது. பாருங்க, அதனால் தான் அந்த சத்துருவின் கிரியைகளினாலே அதை என்ன செய்யும், அப்படிப்பட்டவர்கள் வந்து நம்முடைய மாம்சத்தை தூண்டி விடுவார்கள். நமக்கு ஒரு கோபத்தை வரவைப்பார்கள். நமக்கு ஒரு காரியத்தை கோபத்தினாலே பேச, தேவையற்ற காரியங்களை பேச வைப்பார்கள். அப்ப அதுதான் நாம் என்ன செய்யணும்னா, துஷ்ட மிருகங்களோடு நாம் போராட வேண்டியதா இருக்கிறது. இப்படிப்பட்ட மனிதர்கள், அவர்கள் இப்படி குணமுள்ள மனிதர்களுக்கு விரோதமாய் நாங்கள் போராட வேண்டும். அதாவது அவர்களுக்கு விரோதமாக அல்ல, அவர்களுக்கு பின்னாலே கிரியை செய்கிற சத்துருவின் கிரியைகளுக்கு விரோதமாய் நாம் போராட வேண்டும். அதான் மிக முக்கியம். பாருங்க, யோபு 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை நாங்கள் பார்க்கும்போது, இப்போதும் நீ மிருகங்களை கேட்டுப்பார், அவைகள் உனக்கு போதிக்கும், ஆகாயத்து பறவைகளை கேள், அவைகள் உனக்கு அறிவிக்கும் சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்ப என்னென்ன பார்த்தீங்கன்னா, கர்த்தர் வந்து சில மிருகங்கள் பறவைகள் மூலமா சில செய்திகள் நமக்கு அவர் என்ன செய்வார் என்றால் நமக்கு வந்து காட்டுவார். சில காரியத்தை நமக்கு கற்றுத்தருவார். பாருங்க, அதான் சொல்லப்படும், பறவைகளை பாருங்கள், அவர்கள் விதைப்பதும் இல்லை நூற்பதும் இல்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கக்கூடியதா இருக்கிறது. அப்ப பறவைகளை கவனித்து பாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மற்றது எறும்பை கவனித்து பார் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். இப்படி பல காரியத்தை வந்து கர்த்தர் நமக்கு கற்றுத் தருகிறார். ஒரு மிருகங்களையும் பறவைகளையும் வைத்து அது உதாரணமாக காட்டி அவைகளின் சில காரியத்தை நமக்கு கற்றுத் தருகிறார். அதே போலத்தான் மிருக குணம் உள்ளவர்களை நாம் இனம் கண்டுபிடிக்க வேண்டும். அதாவது மிருக குணம் உள்ளவர்கள் அப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்கிறார்கள், அந்த அப்படியான குணமுள்ள மனிதர்கள். அப்ப அவர்களுக்கு, அதாவது அந்த அவர்களுக்குள்ளே கிரியை செய்கிற அந்த சத்துருவின் கிரியைகளுக்கு விரோதமாக நாம் போராட வேண்டி இருக்கிறது. ஏன் நாம் போராட வேண்டும் என்றால் சொல்லப்பட்டிருக்கு என்னன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா, ஏன் போராட வேணுமா?
அப்ப நான் அப்படி மரித்தோர் உயிர்த்தெழாவிட்டால் புசிப்போம் குடிப்போம் நாளைக்கு சாவோம் என்று சொல்லலாமே. அப்ப ஏன் நாம் போராட வேண்டும் என்றால், மரித்தோர் அதாவது அவர்கள் உயிரோடு எழும்ப வேண்டும். அப்ப அதற்காகத்தான் நாம் என்ன செய்வோம், நாம் போராட வேண்டும். அப்படி மரித்தோர் உயிர்த்தெழாவிட்டால் நாம உலகத்தார் சொல்லுவது போல நாம் புசித்து குடித்து இந்த நாளை நாம் சந்தோஷமா நாம் கழிக்கலாமே என்று சொல்லலாம். பாருங்க, இன்றைய உலகத்தார் என்ன சொல்லுகிறார்கள்? வாழ்கிற ஒரு வாழ்க்கை அதை நாம் சந்தோஷமாய் வாழ்வோம், நம்ம நல்லா என்ஜாய் பண்ணுவோம் என்று சொல்லுகிறார்கள். பாருங்க, அதுக்காக இங்க நாம் அழைக்கப்படவில்லை. வேதம் என்ன சொல்கிறது? மரித்தோர் வந்து உயிர்த்தெழாவிட்டால். அப்போ ஒவ்வொருவரும் பார்த்தீங்கன்னா நாம் உயிர்த்தெழ வேண்டும், கிறிஸ்துவுக்குள் நாம் உயிர்த்தெழ வேண்டும். அப்ப அதற்காகத்தான் வந்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நாம் வந்து அந்த உயிர்த்தெழுதலை நாங்கள் பங்கு பெறுவதற்காகத்தான் அந்த அதாவது மிருக குணமுள்ளோடு நாம் போராட வேண்டியதா இருக்கிறது. அந்த காரியம் வந்து என்னை தீட்டுப்படுத்தாதபடிக்கு, என்னுடைய மாம்சத்தை அது வந்து தூண்டி விடாதபடிக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அப்படிப்பட்ட குணமுள்ள அந்த அவர்களுக்கு கிரியை செய்கிற அந்த அசுத்த ஆவியின் கிரியைகளுக்கு விரோதமாய் நாம் போராட வேண்டியதா இருக்கிறது. ஏனென்றால் அவர்களுடைய மாமிச காரியங்கள் வந்து என்னை தூண்டி விட்டு நானும் பாவம் செய்து அந்த உயிர்த்தெழுதலில் நாங்கள் பங்கு பெறாமல் போகாதபடிக்கு நாம் என்ன செய்வோம்? நாம் வந்து எச்சரிக்கையா இருக்க வேண்டும். அதுக்காகத்தான் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் நாம் போராட வேண்டும். ஏன்னா எப்படியாவது அந்த மரித்தோர் உயிர்த்தெழுதலில் நாங்கள் பங்கு பெற வேண்டும். ஸோ அந்த காரியம் நாம் கவனமா இருக்க வேண்டும். இந்த காரியத்தை நாளைக்கு தொடர்ச்சியா மிச்ச காரியத்தை நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.